மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க ஏராளமானோர் திரண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வாக்குவாதமாக மாறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமையன்று மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்று வருவது வழக்கம். இதில் மக்களின் குறைகள் மனுவாக பெற்று அதை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை செய்து உடனடியாக மக்களின் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதனாலேயே வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து தங்களுடைய குறைகளை நிறைவேற்ற மனுக்கள் அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக குறைதீர் கூட்டத்தில் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது அதிகாரிகள் சரிவர நடவடிக்கை எடுக்காததால் மனு அளித்தவர்களே ஒவ்வொரு நபர்களும் நான்கு அல்லது ஐந்து முறை மனு அளிக்க வாரந்தோறும் கிழமைகளில் வந்து மனு அளிக்க வருவதால் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறும் பகுதியில் பொதுமக்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு மனு அளிக்க சென்றதால் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளாக மாறியதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.